கோத்திரம் கோத்திரன்றோம், விஷ்ணு கோத்திரம் சிவ கோத்திரம் ஒரு ஒரு கோத்திரமா சொல்றாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்
அது நம்ம இன் வீட்டில் இருக்கிற பெரியவங்களை கேட்டால் கோத்திரம்னா என்னன்னு கேட்டோம்.
ஆ சரி.
கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, நம்ம ஆதி காலத்துலேருந்து வருது அந்த கோத்திரம்னு, எனக்கு கூட தெரியாது அப்படின்றாங்க.
ஆதி காலத்தில் பொம்பளை ஜாக்கெட்டே போடாத உட்காந்துருந்தா அப்போ கோத்திரம் கும்பிட்டு இருந்தா. இப்போ பொம்பளைங்கெல்லாம் கட்பா கட்பாடி போட்டானே ஆயாலாம் ஜாக்கெட்டே போடுது. ஆதி காலத்தை எடுக்கலாமா? இந்த காலத்துல எடுக்கணும். முன்னெல்லாம் ஒரு குறிப்பிட்ட வயசு போச்சுன்னா பெரியவங்க இப்போ ஒரு பேரன் பேத்தி புள்ள மருமக வந்துச்சுன்னா ஜாக்கெட் போட மாட்டாங்க இல்லையா? புடவையை கொசவனை வச்சு கட்ட மாட்டாங்க. ஆனால் இப்போ அறுபது வயசு கேள்வி கட்பாடி போட்டுங்களா ஜாக்கெட் போட்டுன்னு வருது. அப்புறம் ஆதி காலத்தை யோசிக்கலாமா? இந்த காலத்துல யோசிக்கணும். இது எப்படிம்மா நியாயம்?
எதுனா அது அதுக்குன்னு
ஏதாவது நம்ம செய்யறது சரின்னு சொல்றதுக்கு ஆதியை வலிச்சுக்கணும். ஆனால் இப்போ நீ செய்யறது சரியில்லைன்னா தப்பாக போயிடும்.
எதுனா காரணம் இருக்குமா?
ஒரு கோத்திரமும் கிடையாதும்மா, ஒரே ஒரு கோத்திரம் மனித கோத்திரம், அவ்வளோதான்.
காரணம் இருக்குமா? ம்.
அடுத்தது கடவுள் கோத்திரம். இதில் விஷ்ணு கோத்திரம், சிவகோத்திரம், அம்பாள் கோத்திரம், முனேஸ்வரன் கோத்திரம், காட்டேரி கோத்திரம்லாம் மனுஷன் கற்பனையில் வச்சுக்கினது.
ம். ம்.
இதுக்கு என்னன்னா, இப்போ ஒரு திமுக காரன் இருக்கிறான், ஒருத்தன் போவான் ரோட்டில், ஒரு யார் போ திமுக இருப்பா அவரு அப்படின்வான்.
ம்.
இன்னொருத்தன் போவான், ஐயோ ஒரு காங்கிரஸ்காரப்பா. இப்போ அந்தந்த கட்சியில் இருந்தால் சொல்லலை. அந்த மாதிரி இந்த நாமம் போட்டுக்கினா விஷ்ணு கோத்திரம், பட்டை போட்டுனா சிவகோத்திரம், இது எதுவுமே போடாது போனால் முனேஸ்வர கோத்திரமாயிடுது.
ம். விஷ்ணு கோத்திரம் இருக்கிறவங்க சிவ கோத்திரத்துல பொண்ணுங்க எடுக்கக்கூடாதுன்னு ஒரு இது இருக்குதாமேண்ணா?
ஐயரு நீ என்ன பொண்ணு எடுக்கக்கூடாதுன்ற வேதம் தெரிஞ்ச ஐயரை பெருமா கோயிலில் இருக்கிறவன் சிவன் கோயிலுக்கு போக மாட்டான்.
ஆ.
சாமி ஒன்று தாண்டான்னு உணர மாட்டேன்றான். இது ஒரு வழிபாடு, அது ஒரு வழிபாடு. கடவுள் ஒன்று தான், கடவுளில் வேற்றுமையே கிடையாது, நம்ம மனசுல தான் வேற்றுமை இருக்குது அப்படின்னு அவனே உணர மாட்டேன்றான். அப்புறம் சிவகோத்திரம் இப்போ இந்த கோத்திரம் நடக்குது, ஈத்துன்னு போறானே அவன் சிவகோத்திரம் விஷ்ணு கோத்திரம் பார்க்குறானே பார்க்குறானே ஈத்துன்னு போய் தாலி கட்டி அவன் தான் பதினஞ்சு புள்ள பெற்று வச்சுக்கிறான்.
ம். பாக்குறது. ம்.
இந்த விஷ்ணு கோத்திரம் சுடு இந்த கோத்திரம் பார்த்தோன்னு குழந்தை இல்லாத டாக்டர் கிட்ட ஒரு லட்சக்கணக்கில் கொட்டிக்கின்னு இருக்கிறான். மனுஷனுடைய மனமா மனத்தை சீர் பண்ணாவே கோத்திரமும் கிடையாது குலமும் கிடையாது. மனித கோத்திரம் ஒன்று தான், கடவுள் கோத்திரம் ஒன்று தான். இல்லை வேற்றுமையே கிடையாதும்மா. மா பழப்பொண்ணு இந்த மனசு கண்டதை யோசித்து யோசித்து குப்பை கூளை எல்லாத்தையும் வாரி வச்சுக்குது. ஆதியில் பயம்புத்தி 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 வச்சுட்டான். அதே பயத்தில் வட்ட வந்த வம்சத்தை கூட சொல்லிட்டான். இப்போ இந்த உபதேசங்கள்லாம் வாங்கக்கூடாது. வாங்கினா காட்டுக்கு போடுவோம். எவன் காட்டுக்கு போவான்? பொண்டாட்டியை விட்டு கடவுளை ஒன்றா விட்டுடுவான், பொண்டாட்டியை விடுவானா?
இதை வந்து விட்டா நீ காட்டுக்கு போயிடுவேன்னு பயமுறுத்தி வச்சிட்டான். அப்போது காரணம் என்னன்னா, ஆதியில் இந்த ஆண் தெய்வீகத்தில் போனோன்னா அவன் வந்து ஊருக்குள்ளே கிடையாது, ஆசிரமங்களில் காட்டுக்குள்ளே தான் இருக்கும். அந்த காட்டுக்குள்ளே உன்னை எத்தனை போய் விட்டா பன்னெண்டு வருஷம் நீ அங்கே தான் இருக்கணும், வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாது. அப்போ அந்த பன்னெண்டு வருஷம் அந்த குருவுக்கு பணிவிடை செய்து அந்த கடவுள் வழிபாடை பண்ணும்போது உனக்கு பாசமெல்லாம் அருந்து போயிடும். அப்போ மனசு இருக்காது. அப்போ ஊருக்குள்ளே வந்தீங்கனாலும் வேற்றுமையே தெரியாது. வேற்றுமையே தெரியாத போது இப்படி காட்டுக்கு போயிடுவான் அப்படின்னு அப்போ வச்சுட்டாங்க. இப்போதைக்கு முடியுமா?
முடியாது.
சாத்தியமே கிடையாது. ஆதிசங்கரர் பன்னெண்டு வருஷம் காலடியில் இருந்தார் கேரளாவில். பன்னெண்டு வருஷம் குருகுலத்தில் இருந்தார். பன்னெண்டாவது வருஷம் அவர் வந்தார். அவங்க அம்மா இறந்துட்டாங்க. அவங்க அம்மா இறந்ததுக்கு அதே பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவன் எவனுமே வரல. அவர் ஒண்டி தூக்கி போட்டுன்னு போய் புதைக்கிறார் அவங்க அம்மாவை. மனுஷன் மனசை சீர் பண்ணலமா, அதனால் இந்த மாதிரி விளைவுகள் எல்லாம். மனுஷனாச்சே, ஒரு மிருகம் கூட ஒன்று செத்து போச்சுன்னாக்கா அந்த ஒரு நாளைக்கு அதை சுற்றி சுற்றி வந்து அழுவுது. ஆனால் இந்த பாழா போன மனுஷனுக்கு மனசை வச்சுக்கின்னு கூட அந்த மிருகத்துக்கு இருக்கிற பக்குவம் கூட அந்த மனுஷனுக்கு இல்லாதக்கிறான். அவன் செத்து போட்டான் நமக்கு என்ன, இவன் செத்து போட்டான் நமக்கு என்ன. ஒரு உயிர் போச்சே, ஒரு உயிர் பிரிஞ்சுது, இந்த துன்பம் எவ்வளோ போ. ஒருத்தனை ஒருத்தன் கத்தியத்தை குத்துறான். சரி, குத்தனவன் செத்து போயிட்டான், குத்தனவன் குடும்பம் கெட்டு போச்சு. உன் குடும்பம் என்ன ஓஹோ நான் வாழ போகுது, நீ ஜெயிலுக்கு போனாலும் உன் குடும்பம் கெட்டதானடா போகுது.
ம்.
அவனும் வாழலை நீயும் வாழலை, என்ன இதில் பயனு கண்ட நீ?
ஒன்றும் கண்டோம்.
சிந்திச்சு பாருங்க. ஒருத்தரை ஒருத்தர் கொன்று என்ன பயனு? ஒருத்தரை ஒருத்தரை முடிஞ்சால் வாழ வைக்கலாம், முடியலையா விலகி நின்றுடலாம். அழிச்சு யார் அழிச்சும் யாரும் வாழ்ந்தது இங்கே சரித்திரமே கிடையாது. பெரிய பெரிய மன்னர்லாம் ஒரு மன்னரை ஒரு மன்னர் அழிச்சுக்கணும் வாழ்ந்தான். எவன் நின்னா இங்கே? எல்லாரும் ஒரு நாள் போய் தான் ஆகணும். மனித வாழ்வு பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் நன்மையை செய்த. அதனால தான் நான் சொல்றேன், மனுஷன்றவன் கொடுத்து வாழற, மிருகன்றது எடுத்து வாழறதுன்னு. கொடுத்து வாழ தெரிஞ்சதுன்னாவே அவன் மனம் பக்குவப்பட்டதுன்னு அர்த்தம். எடுத்து வாழ தெரிஞ்சதுனாவே அவன் மனம் மிருகத்தனமாக போதுன்னு அர்த்தம். யார் ஆயிடுச்சும் யாரும் இங்கே நிரந்தரமாக வாழ போகிறதில்லை. எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும் நான் கெட்டு போகக்கூடாது. நான் எல்லாரும் சொல்லுவேன், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைங்க. நீ நல்லா இரு முதல்ல, நாலு பேருக்கு நல்லது செய். நாலு பேர் நல்லா இருக்குன்னு நீ கெட்டு போடாத. என்னுடைய பாலிசி தான். அதனால் அதெல்லாம் ஒரு கோத்திரமும் கிடையாது. இன்னும் இருக்கிற புள்ளைக்கு நல்ல கோத்திரமாக பார்த்து, சிவகோத்திரம் பார்த்து, இல்லை பெருமாள் கோத்திரம் பார்த்து கட்டினீங்கன்னா குழந்தை குட்டி இல்லாத போட போகுது.
பையன்.
என் கோத்திரம் பார்த்து கட்டிக்க போ.
ஐயா, தாய் தகப்பனை வேதனை பட வைக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க.
ஆமாம்மா,
நம்ம எங்கன்னா வெளியூருக்கு எங்கன்னா போனோம்னா, இப்போது யமகண்டம் இருக்குது, ராகு காலம் இருக்குது, போகக்கூடாதுன்னுவாங்க. நம்ம அவங்களையும் மீறி நம்ம போகிறோம். போகும்போது அவங்க வேதனைப்படுறாங்க. அந்த வேதனை நம்மளுக்கு எப்படிங்கய்யா?
ஒன்றே சேராது.
ஆ ம்
ஏன்னா கடவுள் படைத்த உலகம் இது. மனிதனால் படைக்க முடியாது, விஞ்ஞானத்தால் படைக்க முடியாது, யாராலையும் படைக்க முடியாது. கடவுள் படைத்த வேதத்தில் கிரகங்களும் கடவுள் படைத்தது. அந்த கிரகம் சுற்றி வர்றது தான் யமகண்டம், ராகுகாலம், குளிகை இதெல்லாம். ஆனால் யமகண்டம் ராகுகாலம் வந்துச்சு, ஊரில் போகிற ட்ரெயின் பஸ்ஸெல்லாம் நிறுத்திருப்பா, ராகுகாலத்தில் யாரும் எடுக்காதீங்க வண்டின்னு சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
ஓடாதி ஆகுது, நிற்காதி ஆகுது, ஜனம் ஏறாதி ஆகுது. இது நம்ம மனசே நமக்கு தடையாக மாறுது. ஐயோ ராகுகாலத்தில் போ, நாங்கள் கல் இடிச்சிக்கிச்சுப்பா, காலில் ரத்தம் வச்சுப்பாங்க, அப்போ சொன்னாங்கப்பா அப்படின்னு. இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கடவுளை நம்புறவனுக்கு எந்த காலமும் கிடையாது.
அவங்க வேதனைப்படுறாங்கய்யா, அதனால நம்மளுக்கு எதனா
ஒரு வேதனையும் அது தேவையற்ற வேதனை. அது காரணம் என்னென்னா, இப்படி பேசி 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 அவங்க மனசில் ஊறி போகிறது தான்.
ம் ம்
ராகு காலத்தில் போகக்கூடாது, யமகண்டத்தில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி ஊறி போகிறதால போகும்போது அதுக்கு நம்ம சொல்கிறோம் மீறி போகிறாங்களே அப்படின்ற, அதனால் ஒரு பாதிப்பும் கிடையாது.
ம் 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 வெளியே போகும்போது எதுனா அடிபட்டுச்சுன்னா அவங்க எதுனா தவறு செஞ்சா மாதிரிங்களா ஐயா?
ஆமாம், வெளியே போனால் இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு போனாங்க, ஐயப்பன் கோயில் எரிஞ்சு வந்து ஒரு இருபது பேர் செத்து போட்டாங்க, அவங்கெல்லாம் பாவம் பண்ணிட்டவங்களா?
தவறு தவறு செஞ்சா
பயணிக்கு நடந்து போனான், போன பஸ்ஸுக்கார அடிச்சு தூக்கிட்டான் பத்து பேர் பதினஞ்சு பேரை, அவங்கெல்லாம் பாவம் பண்ணாங்க, மீதி பேரில் புண்ணியம் பண்ணோன்னா.
ம்
விபத்துகளுக்கும் பாவத்துக்கும் புண்ணியத்துக்கும் பயனே கிடையாது, தொடர்பே கிடையாது.
ம்
உனக்கு என்ன நடக்கணுமோ அது நடக்கும், அதை யாராலையும் தடுக்க முடியாது.
ம் ம்
ஆனால் உன் நம்பிக்கை கடவுள் மேலே இருக்கணும். இது மேலெல்லாம் நம்பினீன்னா இதெல்லாம் வரும்.
ம்
கடவுள் இருக்கிறான், என்னை காப்பாற்றக்கூடிய ஆற்றல் அவனுக்கு தான் இருக்குது, வேற எதுவுமே என்னை ஒன்றும் பண்ணாது அப்படின்னு நினச்சிட்டீன்னா உனக்கு எதுவுமே வராது.
ம்
இப்போது ஒரு கோவிலுக்கு போகிற, கோவிலுக்கு ஏன் போகிற? அங்கே சாமி இருக்குதுன்ற நினைப்பு வந்ததால் தானே கோயிலுக்கு போகிற.
ஆமாங்க ஐயா.
அங்கே சாமி இல்லை கல் இருக்குதுன்னு நினச்சின்னா கோயிலுக்கு போவியா?
போங்க.
போக மாட்டேன். அப்போ சாமி இருக்குதுன்னா அங்கே சாமி இருக்குது.
ம் ம்
ஒரு ரோட்டில் போகிற, பேய் இருக்குது அங்கே.
ம்
பேய் இல்லை அப்படின்ட்டு போனால் அந்த பேய் உனக்கு ஒன்றும் பண்ணாது, உங்கள்கிட்ட வராது, உனக்கு தெரியாது.
ம்
ஐயோ நான் போகிறேன், அங்கே பேய் இருக்குமோ பிசாசு இருக்குமோ பூதம் இருக்குமோன்னு நினச்சிக்கின்னு போனீங்கன்னா பேய் வந்து எதிர நிற்கும்.
ம்
அப்போ இது எல்லாத்துக்குமே காரணமான பொருள் மனம்.
மனசு.
இந்த மனம் சீர்பட்டு போச்சுன்னா எதுவுமே இல்லை, கடவுளை தவிர வேறு ஒன்றும் இல்லை, மீதியெல்லாம் கற்பனை தான் அப்படின்ற முடிவுக்கு வந்தீங்கன்னா இந்த பேச்சுக்கே இடம் இல்லை. சொல்லுமா.
ஐயா, சித்தர்கள் கோயிலுக்கு போகிறோம் இல்லையா, அந்த சித்தர்களுக்கு இருக்கிற சக்தி அவர்களுடைய சீடர்களுக்கும் இருக்குமாங்களையா?
ஆ
சித்தர்களுக்கு இருக்கிற சக்தி அந்த சீடர்களுக்கும் இருக்குங்களான்ற.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாதும்மா.
ஆ
எத்தனையோ சித்தர்கள் இருந்தான், சீடர்கள்லாம் சித்தர்கள் ஆயிட்டாங்களா? ஆக முடியலையே.
இல்ல. ம்.
ஏன்னா சித்தர்கள் ஆகணுன்றது அவ்வளோ விளையாட்டு விஷயம் இல்லை, ரொம்ப கடினமான விஷயம். ஒரு ஞானியாக மாறுறது, மனுஷனாக இருக்கிறவன் ஞானியாக மாறணுன்னா அவன் உலகத்தில் ஒவ்வொன்றையும் வெறுக்கணும். அப்படி வெறுத்தால்தான் அவன் எதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாம் அவனே அப்படின்னு எவன் ஒருத்தன் நினைக்கிறானோ அவனுக்கு மட்டும்தான் அந்த இது கிடைக்கும். ஒரு குருவை போய் வழிபடும் போது கூட அவனுக்கு முழுமை கிடைக்கலன்னு அர்த்தம்.
ம்.
அதனால் சித்தர்களினுடைய சக்தி சீடர்களுக்கு இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. அவங்க அவங்க குருவை வழிபடுறாங்க.
ம்.
ஆனால் ஞானியினுடைய நிலை வேறு.
அவங்க வச்சிருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கும் ஒரு இது வச்சிருக்கிறாங்கல்ல.
ம். அவங்களுக்கும் ஒரு சிலை, அது அங்க சமாதியோ சிலையோ வச்சிருக்காங்க.
அது வச்சுப்பாங்க எல்லா ஆசிரமத்துலையும் வச்சுப்போ.
ம்.
இப்போ சில இடத்துல என்ன ஆகிப்போச்சுன்னா, எங்கேயாவது வீட்டில் ஒரு சண்டை போட்டுக்கிறான் ஏதோ ஒரு ஊரில்.
ம். ம்.
அவனுக்கு பிள்ளைங்களுக்கு சண்டை, பொண்டாட்டிக்கு சண்டை, சொத்து சண்டை, இந்த மாதிரி சண்டை போட்டுன்னு ஊர் விட்டு வந்துடுறான். இப்போ உங்கள் ஊர் இருக்குது, புத்தூர் இருக்குது.
ம்.
புத்தூரில் சரி எதுவும் பேசாமல் அப்படியே சுற்றினுக்கிறான். எங்கன்னா அந்த பசி நேரத்துக்கு போய் கையேந்துறான், ஏதோ ரெண்டு போடுறாங்க. யாருப்பா நீ? பேசலை. ஏன்னா யார் என்ன அவன் கேட்டு கேட்பா சொல்லுவான்னா, என் புள்ள வச்சான், என் பொண்டாட்டி வச்சது, சொத்து பிடிங்க நாங்கள் சொல்ல முடியுமா? அதனால் அவன் பேசாமல் இருப்பான். அப்படியே ஒரு பத்து வருஷம் அங்கேயே சுற்றின்னு இருந்து ஏதோ சாப்பிட்டு ஜீவனம் பண்ணிவிட்டு ஒரு நாள் செத்து போயிடுவான். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவர் மௌன சாமியார். உடனே அவருக்கு ஒரு கோயில் கட்டுவீங்க, அங்கே பத்து பேர் போவான்.
ம். ம். ம்.
இது மாதிரியும் நடக்குது. உண்மையான ஞானிகளும் உண்டு. அதனால் உலகம்ன்றது ரெண்டும் கலந்தது தான். அதனால் ச சிலை யாருக்கு வைக்கிறாங்கன்றதில்ல, அவங்க என்ன வழிபாடு பண்ணாங்கன்றது தான் முக்கியம். யாரை ஒன்றாலும் சிலை வைக்கலாம், யார் சிலை ஒன்றாலும் வச்சுக்கலாம். நீ கூட துட்டு இருந்ததுன்னா நிறைய புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் எதிர்க்க ஒரு சிலை வைக்கலாம். அங்கே கை கால் கட்டுறதுல வைக்க வச்சு இல்லை, புத்தூரில் கால் கை கால் ஒன்றி இடத்துல கட்டி வச்சுக்குது இல்லை,
ஆ, ஈஸ்லாபுரத்துல.
ஆ அந்த மாதிரி நீ கூட ரயில்வே ஸ்டேஷன் அந்த வச்சிடலாம்.
ஆ.
உன் பேர் என்ன?
ராஜேஸ்வரி.
பணம் தான்மா வேணும்.
ஆ.
அதனால் சிலை வைக்கிறதா சிலை வைக்கலையானா வாழும்போது நீ என்ன செய்த இந்த உலகத்துக்கு, எவ்வளோ பேர் வயிறு பசியாத்தனை, அதான் முக்கியம். நான் சாமியாருங்க, நான் பேச மாட்டேங்கன்னா, இன்னும் பேசினா என்ன பேசலன்னா இருந்தான்னா செத்தா என்னடா? நீ ஒரு உருவம் இந்த உலகத்துக்கு வந்தன்னா இந்த உலகத்து உலகத்துக்கு என்ன பயன் உன்னால, அதுதான் முக்கியம். இந்த உலக மக்களுக்கு நீ என்ன சொன்ன, எவ்வளோ பேர் விழிப்படைய வச்ச, எவ்வளோ பேருக்கு உண்மை தெரிய வச்ச, அதான் ஞானி. நான் பேச மாட்டேங்கன்னு உட்காந்து இருந்தா நீ உட்காந்து இருந்தா என்ன போனான்னா? அதனால் அது மாதிரிலாம் நம்பாதீங்க.
சித்தர்கள் கோயிலுக்கு போகிறது தப்பு கிடையாது, நல்ல விஷயம். ஆனால் அதனால் அவர் சீடரு இவர் சீடரு, அவருக்கு இருக்கிற சக்தி இருக்கும் இவருக்கு இருக்கிற சக்தி இருக்கும் அப்படிலாம் நினச்சி போகக்கூடாது. நான் கடவுள் வழிபாட்டிலே சொல்கிறேன், இதை கொடு அதை கொடுன்னு கடவுள் வழிபாட்டில் போய் கேட்காதீங்க. கண் மூடிக்கு நில்லு, படைச்சவன் அவன் உனக்கு என்ன தரணுமோ அதை கரெக்டாக அந்த நேரத்தில் கொடுப்பான். நீ எனக்கு பொண்ணு கல்யாணம் ஆகணும், பொண்ணு கல்யாணம் ஆகணும், எனக்கு வீடு வாங்கணும், வீடு பாதியில் நிற்கிதுன்னு கேட்டீங்கன்னா அவர் கொளுத்துக்காரில் வந்து பூச்சி கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்கிறேன். அதனால் இறைவன் அந்த பொண்ணை கண்மூடி உன்னையே நினச்சி ஊரு கடவுள் உனக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுப்பான். ம்
நாங்கள் வந்து இந்து மதத்தவர்களா இந்துக்களா? எந்த என்னது என்ன?
மொத்தத்தில் இந்து மதம், இந்துக்கள், கிறிஸ்துவர், முஸ்லீம், இவங்க முதல்ல இது மதங்கள்.
இந்து இந்துக்கள்.
ஆனால் இது யார் அப்படின்னு யோசிக்கணும். ஒரு மனிதன் உலகத்தில் பிறந்து வளர்ந்து ஒவ்வொரு ஞானிகள் ஒவ்வொரு மதத்தில் தோன்றும் போது அந்த மத வழிபாடு வந்தது. ஜீசஸ் வந்ததால் கிறிஸ்துவ மத வழிபாடு வந்தது. நபிகள் நாயகம் வந்ததால் முஸ்லீம் மத வழிபாடு வந்தது. ஆனால் நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி நாலு நபிகள் இருந்தாங்க, ஜீசஸுக்கு முன்னாடியும் ரெண்டு ஜீசஸ் இருந்தாங்க. ஆனால் மத போதனைன்றது நபிகள் நாயகம் வந்த பிறகு தான் உலகம் ஃபுல்லாக பரவுச்சு முஸ்லீம் மதம். அதே மாதிரி ஜீசஸ் வந்த பிறகு தான் கிறிஸ்துவ மதம் உலகம் ஃபுல்லாக பரவுச்சு. ஆனால் இதெல்லாம் மதங்கள். இது வந்து ஒரு மனிதனால் தோற்றி வைக்கப்பட்டது. ஆனால் இந்து மதம்ன்றது மனிதனால் தோற்றி வைக்கப்பட்டதில்லை. இந்துன்னா சந்திரன் அர்த்தம். இந்துன்னா அது ஒரு மதம் கிடையாது. இந்துன்னா ஒரு மனிதனுக்கு சொந்தம் கிடையாது. மற்ற மதம்லாம் சொந்தம், அந்தந்த மதத்துக்காரனுக்கு சொந்தம். இந்து மதம் ஒரு மனிதனுக்கு சொந்தம் கிடையாது.
அப்போ இந்த சிந்து நாகரிகம்னு சொல்கிறோமே, அதை
சிந்து நாகரிகம்ன்றது ஒரு நாடு, அது பாகிஸ்தான் பக்கத்தில். அங்கேருந்து அந்த நாகரிகம் இங்கே வந்து வளர்ந்தது அப்படின்வாங்க.
ஆமாம்,
அது எந்த நாகரிகமாவது இருந்துட்டு போட்டோம். ஆனால் இந்துக்கள்னா சந்திரன் வழிபடுறவங்க. இது இந்துக்கள் தான் சந்திரனை வழிபடுறதில்ல, எல்லாம் அறியாமை. இது மத வெறியில் பேசுகிற விஷயம். முஸ்லீம் மத கொடியில் என்ன போட்டுக்குது?
சந்திரன் சிந்த சந்த் ச சந்த் நிலா நிலா ஆமாம் சந்த் இல்லை
நிலாப்பறை தான் போட்டுக்குது. அப்போது முஸ்லீம்களும் நிலாப்பறையை பார்த்து தான் ரம்ஜான் கொண்டாடுறது இல்லையா?
இல்லை
அவனும் மத வழிபாட்டில் கடவுளை வச்சு கும்பிடலை, அப்போ சந்திரனை வச்சு தான் வழிபாடு. இயேசுநாதர் ஜீசஸ் நைட்டு பன்னெண்டு மணிக்கு நிலாவை தான் வழிபட்டார் அன்றாடம்.
அந்த
அப்போ அவரும் நிலாவை தான் வழிபட்டார். இந்துக்களும் நிலாவை தான். இந்துன்னா நிலா, மதினா நிலா, சந்திரன்னா நிலா, இதனுடைய மதம் இது அப்படின்னு வச்சுக்கிறோம். இதில் இப்போ கிறிஸ்துவ மதத்தில் இருக்குது முஸ்லீம் மதமும் இருக்குது. இது ஒரு மத வழிபாடு. ஆனால் இந்த இந்து மதத்தில் சூரியகலை சந்திரகலை இது எந்த மதத்துலையாவது இருக்குதா?
இல்லை.
அப்போது இயற்கையை வழிபட்டது இந்து மதம். இயற்கை தான் ஈசன். ஈசன்னா யாரோ எனக்கு மாமா மச்சான் இல்லை, உலகத்தை கட்டி தன் கொடைக்கீழ் ஆளக்கூடியவன் தான் இறைவன். அவன் தான் ஈசன், அவன் தான் இயற்கை. அதை யாரும் செய்ய முடியாது. செய்ய முடியாத பொருள் தான் கடவுள். மகான்கள் பிறக்கலாம், இறக்கலாம், மறையலாம். ஆனால் கடவுள் பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. எது பிறப்பு இறப்பு இல்லையோ அது மட்டும்தான் கடவுள். மற்றவெல்லாம் மனிதன் தான். மனித மகானா மாறலாம், ஆனால் கடவுளாக மாற முடியாது எந்த மகானும். கடவுள் ஒன்று தான் உலகத்துக்கு.
அடுத்த
அதனால சொல்றாரு அருணகிரி, செம்மன் மகளை திருடும் திருடன் பொம்மன் முருகன் பிறவான் இரவன். கடவுள் பிறந்ததில்லை செத்ததில்லைடான்ட்டான். பிறக்கிறவன் மகான் பிறக்கலாம், செத்தவன் மனுஷன் சாகலாம், மகான்கள் மறையலாம். ஆனால் கடவுள் பிறக்கிறதும் இல்லை சாகிறதும் இல்லை. அப்படிப்பட்டதான் கடவுள். அழியா பொருள் அது. மதத்தெல்லாம் அழியிற பொருள்.
அடுத்த கேள்வி, அந்த அந்த காசி தானே வாரணாசி, அதே ஒரு சுத்த பூமியாக ஒரு ஆன்மீக பூமியாக சொல்கிறாங்க.
ம் நிறைய இடத்துல இப்போ அப்படித்தான் பொழப்புக்கு சொல்லிங்கிறாங்க.
இல்லை, அதே நான் அது அந்த காசு இல்லை
திருவண்ணாமலையில் பிறந்துட்டு பார்த்துட்டா திருப்பி பிறப்பே இல்லைன்றாங்க. அப்போ திருவண்ணாமலையே மைதானமாக தான் இருக்கணும், வீடு வாசலே இருக்காது. ஆனால் இருபது வருஷத்துக்கு முன்னே இருந்த திருவண்ணாமலையை விட இன்றைக்கி மெட்ராஸ் சிட்டியில் கூட அவ்வளோ பில் பில்டிங் இல்லை, அவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட். அப்போது சிவபெருமானை பார்த்தோன்னா அதிக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது அங்கே. எங்கே சிவனை பார்த்தோன்னே பிறப்பு இருந்தது அருளை. வாரணாசியில் போனால் முக்தி. வாரணாசியில் ஒருத்தன் கூட உயிராக இருக்க மாட்டானே, எல்லாம் செத்து போய் முக்தி அடைஞ்சிருப்பானே பி கங்கையில் உந்து. இது அறியாமை, மனிதனை பிஸ்னஸ் ஈர்ப்பு.
அப்போ
அங்கே சொல்கிறான் உன் பாவம், ஒரு வாழைக்காய் வாங்கி கங்கை ஆற்றுல விட்டுட்டீன்னா உன் பாவம் போயிடும். ஒரு சுண்டைக்காய் வாங்கி கங்கை ஆற்றுல விட்டீங்கன்னா உன் பாவமெல்லாம் தீர்ந்துடும். இப்படியே அது வியாபாரமாக போயிடுச்சு அது. ஆனால் எங்கேயோ கடையில் விற்ற வாழைக்காய் பாவம் பண்ணலை, எங்கேயோ கடையில் விற்ற சுண்டைக்காய் பாவம் பண்ணலை. பாவம் பண்ணது நீ தானே.
நான்
ஒரு கையை விட்டு க வெட்டி கங்கையில் விட்டுற என் பாவம்லாம் போட்டேன்னு விடு விட்டு வந்தீங்கன்னா நியாயமான விஷயம்.
அப்போ இப்போ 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 காசி போகிறவ ஒரு ஏதாவது ஒரு சாப்பாடு ஒன்று சாப்பிட சுற்றுலா ஆ
சுற்றுலா சாமி, காசின்றது ஒரு சுற்றுலா பயணம்.
இல்லை அங்கே போன ஒரு ஏதாவது ஒரு சா
போன மாதம் கூட ஒரு சாமியார் வந்தார் இங்கே சேலத்துலேருந்து. சாமி உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கின்னு நான் காசிக்கு போகிறேன் அப்படின்னார். அவர் எல்லாம் பேசி கீசி எல்லாம் முடிச்சார், கடவுளெல்லாம் பார்த்தேன், நான் ரொம்ப சந்தோஷம். நான் கடைசியாக சொன்னேன், சிவவாய்க்கர் சொல்கிறாருப்பா, கடவுள் வந்து மனிதனுக்குள்ளே இருக்கிறான், ஆனால் இவன் கடவுளை தேடி காடு மோடெல்லாம் சுற்றுறான் அப்படின்னு சொல்கிறாருன்னு அந்த பாடலை சொல்லி சொன்னேன். பட்டினத்தார் சொல்கிறாரு, காசி வரைக்கும் நடந்தேன், கால் தான் நோவெடுத்தது, வாசி ஏற மறந்தேன், வாசியோட வாழ்ந்துருந்தா நான் கடவுளோட வாழ்ந்திருப்பேன், கடவுளை தேடி காசி வரைக்கும் போய் கால் வலி தாண்டா வந்ததுன்றார். அதனால் அப்படிலாம் சொல்கிறாங்க. காசியில் போனேன்னு நீ வரேன்னு கடவுளாக உட்காந்துங்கிறாருங்க. கடவுள் இல்லாத இடத்துல உயிரினம் இல்லை, ஆனால் கடவுள் உனக்கு தெரியாத தேடின்னுக்கிற. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ வெயில் வெளிச்சம் காய், வெயில் காயுது இல்லை, வெயில் தானே காயுது இப்போ.
வெயில் வெயில்
ஆனால் நிலவுகள் சுக்கை தெரியுதா, நட்சத்திரம் தெரியுதா?
இல்லை
சரி, நட்சத்திரம் தெரியல, அப்போ நட்சத்திரம் இல்லைன்னு சொல்லலாமா?
இருக்கு. நைட்டாக வந்துருமே, இரவில் வந்துடும்.
ஆ, இரவில் வர்றதில்லை, அது இருந்துக்கினே தான் இருக்குது. அது இரவில் வரல, வீட்டுக்கு போகல, அது இப்போவும் இருந்துக்குன்னு தான் இருக்குது. ஆனால் உன்னால் அதை கண்டுபிடிக்க முடியல, காண முடியல.
கண்டு கண்டு
உன்னால் காண முடியல, கண்டுபிடிக்க முடியல, அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நட்சத்திரங்கள்னா கோள்கள் அடி வாங்கிட்டோம்.
அடி
அப்போ நட்சத்திரம் இருந்துக்குன்னு இருக்குது, உனக்கு தெரியல. இப்போவும் நட்சத்திரம் இருக்குது, ஆனால் நம்மளால் அறிய முடியல, அறியக்கூடிய சக்தி நமக்கு இல்லை.
இல்லை,
அதே மாதிரி கடவுள் நம்ம பக்கத்துலேயே இருக்கிறாரு, கடவுள் அறியக்கூடிய சக்தி இல்லை.
சக்தி இல்லை,
ஆனால் கடவுளை தேடி காடு மோடெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். காரணம்னா உண்மை தெரியல, நிஜம் தெரிஞ்சு பயணம் பண்ணலை, மத வழிபாட்டில் பயணம் பண்ணிட்டோம். மத வழிபாட்டில் கடவுள் அறிய முடியாது, அது எந்த மதமாக வேணா இருக்கட்டும். மனித வழிபாட்டில் தான் கடவுள் அறிய முடியும். மனித வழிபாடு செய்ய உன்னால் முடியல, அதனால் மத வழிபாட்டுக்கு போயிடுறான். அதனால் மத வழிபாட்டுக்கு போகிறதால ஏதோ ஒரு கூட்டம் சேர்ந்துக்குதே தவிர அங்கே கடவுள் வழிபாடு பண்ண முடியாது. ஏன்னா எந்த புத்தகத்திலையும் கடவுள் இல்லை. குரானில் கடவுளுக்குதா, பைபிளில் கடவுளுக்குதா, சிவபுராணத்தில் கடவுளுக்குதா? எல்லாத்துலேயும் கடவுளை பற்றி எழுதிக்குது. ஆனால் கடவுள் எதுலையும் இல்லை. கடவுள் உனக்குள்ள இருக்கிறார், அதை தேடு.
சாமி, இப்போது எனக்கு வயசு வந்து ஐம்பத்தி எட்டு வயசு ஆகுது.
ம்.
ஆனால் உடலுக்கு தான் வயசாக இருக்குது, உயிருக்கு ஆகலை.
ம். ம்.
இந்த பாடம் வாங்கி நான் இப்போ மூணு ஆண்டு காலமாக பண்ணுறதுனால என்னுடைய அறியாமையை நான் நிறைய எவ்வளோ அறியாமல் இருந்துகிட்டு இருக்கிறேன்றது ஐயா கிட்ட வந்ததுலேருந்து ரொம்ப நேரம் உணர்ந்து உணர்ந்து எனக்கு அறியாமல் கண் கலங்கின்னு இருக்கிறேன். என்ன மாரி எவ்வளோ பேர் தெரியாமல் வாழ்ந்துன்னு இருக்கிற மக்களும் இருந்து இருக்கிறோம் செய்கிறாங்க.
ம்.
ஆனால் கோவில் கோயிலாக தான் சுத்தணுமே தவிர இந்த மாதிரி ஒரு குருகுரான்ட்டு நிச்சயமாக எனக்கு உள்ளபடி எனக்கு தெரியவே தெரியாது.
ம். ம். ம்.
நினைப்பேன், ஒரு கோயிலுக்கு போயிடுவேன், வேண்டுதல் இல்லாத போயிடுவேன், பார்ப்பேன் வந்துடுவேன். என் கையில் இருக்கிறத அப்படின்னா இருக்கிறத கொடுத்துட்டு வந்துனே இருப்பேன், பாக்கெட்டு பஸ்ஸு வெளியே வச்சுன்னு வந்துன்னு. இந்த கொரோனா டைமில் தான் நான் யதார்த்தமாக நான் ஃபோன்லாம் கூட அதிகமாக யூஸ் பண்ணுற பழக்கம் கிடையாது. உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஆள் நான். என்னப்பா சும்மா சவுண்டு சவுண்டு பார்த்துங்கிறியான்னு சொல்லிட்டு என்ன பண்ணான் ஒரு பையன் ஒரு நெட்டு போட்டு கொடுத்தான். அப்போ தான் இவர் சொன்னார் ஒரு வார்த்தை, கோவிலெல்லாம் எதுவும் கிடையாது, உனக்குள்ளே இருக்கிற கடவுள் மூச்சை பார்த்துக்கிங்கன்னா தான் நீங்கள் ஒன்று அறிஞ்சிங்கன்னா தான் என்னுடைய உனக்கு நிலைப்பாடை எடுக்க முடியும் அப்படின்றதுனால இதை சொல்லியும் எனக்கு மனசு மாறலை. நீங்கள் கேட்டால் கேளுங்க, கேட்கா போனால் போங்க. நான் இறக்க பொறுத்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் என்னுடைய கடமை நான் சொல்ல வேண்டியதை சொல்கிறேன். நீங்கள் கேட்கறதும் கேட்காதவங்க விருப்பம் இருப்பார்.
ம் கட்டி போட்டுச்சு.
என்னை அப்படியே இதை கட்டி போட்டுருச்சு. இது முட்டு உடனே இவரை நான் பார்த்தே ஆகணும் இவர் அப்படின்னு உடனே பார்த்து அதுலேருந்து எந்த வேலை மேலேயும் எனக்கு போக பிடிக்கல. யூடியூப்பில் தான் பார்ப்பேன், இதே தான் இருப்பேன். இந்த நுணுக்கத்திலே வந்து என்ன பண்ணேன், என்னப்பா அது மாதிரி இல்லைப்பா நான் இவரை போய் பார்த்து ஆகணும், இல்லை எங்கே இது கொஞ்சம் வைய கண்டுபிடிப்பானாக்கா பானாவரத்து பக்கத்தில் ஒரு போலி வாக்கணும் ஒரு ஊருக்கு இருக்குது, அது இல்லைப்பா இது வந்து திருவள்ளூரில் போடுறாங்க, இது அது கிடையாது அப்படின்னு.
ம் ம்
அதுக்கப்புறம் சரிப்பா அப்படின்னு போட்டு என்ன சொல்லு ஸ்ரீபெரும்புதூர் போயிட்டுப்பா, ஸ்ரீபெரும்புதூரில் போலி வாக்கம் இருந்தது அப்படின்னு எடுத்து விட்டா வந்தான், கரெக்டாக கண்டுபிடிச்சான். அந்த உபதேசம் வாங்கினேன், பண்ணின்னு இருக்கிறேன். இப்போ இது பண்ணுறதுனால எனக்கு முத்தி மோசம் எனக்கு இதெல்லாம் வேணாம். இந்த மாரி மனுஷன் வாழ்ந்தன ஒரு நல்ல பக்குவத்துக்கு கொண்டு வந்து விரும்பார், இதுவே எனக்கு போதுமானது. மனுஷனை மற்றவங்ககிட்ட இப்போ ஒன்று சொல்லுவான், போனால் அத்தனை நிமிஷத்தில் ஒன்று போயிச்சுன்னா போவான். இதுதான் இந்த நிமிஷத்தில் நான் பழகிற பழக்க வழக்கிற மனித ஆளுங்கிட்ட அப்படி தான் இருக்குது. ஆனால் இங்கே வந்த பிறகு இந்த உண்மையான பாதையை நம்ம கொட்டதுனால நம்ம அவங்க கேட்குறோம், அவங்க சொல்கிற காதை நம்ம காதை ஊற்றி கேட்க முடியல. சரி உடனே நம்ம இது சரி வராது, நம்ம போயிருந்தோம் போகணும் அப்படின்னு நம்ம சொல்கிறது இது ஒன்றுமே அந்த உண்மையை சொல்லிவிட்டு உண்மையாக போய்க்கினே இருக்கிறோம். இங்கே வந்த பிறகு அந்த பக்குவம் வந்துக்குது ஐயா எனக்கு. எனக்கு மற்றபடி எனக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு பக்குவம்ன்றது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. முக்கிய மோசம் இறைவன் அவர் கொடுக்க வேண்டிய கடமை, அதை நம்ம அவர்கிட்ட போட்டி போட வேணாம்.
ம்
நாம் செய்ய வேண்டியது என்ன, ஐயா கொடுத்த பாடத்தை பண்ண வேண்டியது நம்ம கடமை. நான் பாறையில் விதை விதைக்கிறேன், அது முளைக்கும் முளைக்காது, அது என்னுடைய கடமையை நான் செய்கிறேன்னு சொன்னார். அது என் மேலே போட்டது பாறையா மண்ணா எனக்கும் தெரியாது. அந்த பாடத்தை பண்ண வேண்டிய வேலை என் வேலை.
இதுதான் இப்போ நீங்கள் சொன்ன வார்த்தையிலேயே உங்களோட பக்குவம் என்னன்றது புரியுது. உள்ளதை உள்ளபடி ஏற்றுக்கிற அந்த பக்குவம். நான் எதுக்காக வந்தேன், முக்தி அடைகிறதா மோட்சம் அடைகிறேன்னா அதுக்கான வயசு இருக்குதா, இல்லை அந்த உடம்புக்கு அந்த போகிற அளவுக்கு தெம்பு இருக்குதான்னு தெரியல. ஆனால் இப்போ நான் சுத்தமாக இருக்கிறேன். முன்னே ஆயிரம் விஷயங்கள் பண்ணியிருந்தேன், இப்போ நான் அதெல்லாம் பண்ணுறதில்ல, யாரை பற்றியும் நான் கேட்குறதில்ல. இந்த பக்குவம் முதல்ல வந்தாலுமா இதுவே ஒரு ஞானம் சமயம். தனக்கு வேறு எதுவும் இல்லை, தான் வந்து ஒரு காலி பாத்திரம் ஆயிட்டேன்னு ஒரு மனுஷனுக்கு புரியுதுனாலே பெரிய பக்குவம் சமயம். தான் மனசில் ஆயிரம் சிந்தனைகள் இருக்கும், இப்போ அதெல்லாம் இல்லைப்பா, நான் எப்போவுமே எதையாவது நினச்சி கவலைப்பட்டு இருப்பேன், இப்போல்லாம் இல்லைப்பா அப்படின்னா என்ன அர்த்தம்னா மனம் சிந்திக்கிற ஆற்றலை குறைச்சிடுச்சு. மனம் எதிர்காலத்தை பற்றி நினைக்காம கடந்த காலத்தை பற்றி வேதனைப்படாமல் இந்த ஒரு நொடி தான் சாஸ்வதம் மனம் நின்றுதுன்னா அவங்களால மட்டும்தான் இதெல்லாம் யோசிக்க முடியும். அப்போ அவங்களுக்கு ஞானம் வருமானா கண்டிப்பாக வரும். அதுதான் முதல் தகுதியை. இதைத்தான் பாடம் முதல்ல கொண்டு வரணும். மற்ற விஷயங்கள்லாம் பாடத்தினால அடையிறதுக்கான வேலையே கிடையாது. பாடத்தோட நோக்கம் முதல்ல இந்த ஆடிட்டு இருக்கிற இந்த மனசை ஆடாமல் ஒரு புள்ளியில் நிறுத்துது. இதுதான் முதல் பக்குவம்.
அந்த பக்குவத்தோடு நீங்கள் தொடர்ந்து அதிலே நிற்கணும். ஏன்னா காலம், அதான் ஏற்கனவே எப்பவுமே சொல்கிறது தான், காலம் எதையுமே அசைச்சு பார்த்துரும். ஐயா கிட்ட நிறைய பேர் பாடம் வாங்கியிருக்காங்க, ஐயா நிறைய பேர் பாராட்டியும் இருக்கார். இவங்களோட நிலைகள்லாம் நல்லா இருக்குது, இப்படியே இந்த நிலையிலே இவங்க நின்னால் எதிர்காலன்றது சிறப்பாக இருக்கும், அவங்களால ஞானத்தை அடைய முடியும்னு ஐயா வாயாலே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி அவங்களால அதை நிற்க முடியுதான்னா நிற்க முடியல. காரணம் என்ன அப்படின்னா அந்த தொடர்புன்றது அங்கேருந்து விலகி வந்துட்டோம். ஐயா விட்டுட்டு எப்படி நெருப்பை விட்டுட்டு விலக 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 நம்ம குளிர் ஜாஸ்தி ஆகுதோ, இந்த சூரியன் வந்து பூமிக்கும் சூரியனுக்கான ஏன் மற்ற எவ்வளோ கோள்கள் இந்த பிரபஞ்சத்தில் கிடக்குது, பூமியில் மட்டும்தான் உயிர்கள் வாழுது. காரணம் என்ன அப்படின்னா சூரியனுக்கும் இந்த பூமி பந்துக்குமான அந்த இடைவெளி சரியான விகிதத்தில் இறைவன் செட் பண்ணி வச்சுருக்கான். இது ஒரு டிகிரி முன்னே போனாலும் ஒன்று வெந்து சாம்பலாக போயிட்டுருக்கோம், ஒரு டிகிரி பின்னாடி போயிருந்தாலும் ஒரு பனிக்கட்டியாக போயிட்டுருக்கோம். இது ரெண்டுமே உயிர்கள் வாழறதுக்கு தகுதி இல்லாத ஒரு மண்ணாக இது போயிட்டுருக்கோம். ஆனால் அப்படி போனால் இது உதவாதுன்றதுக்காக இறைவன் சரியான கோணத்தில் இந்த பூமி, இந்த ஆகாயத்தில் பூமி பந்துன்னு ஒன்றை வச்சிருக்க மாதிரி இந்த மனம் எப்போவுமே குருவோட காலடி நிழலை விட்டு வெளியே போகாமல் நின்னா இப்போ வந்த இந்த ஞானமும் தொடர்ந்து அப்படியே இருக்கும். இங்கே இருக்கிற இடைவெளி அதிகமாக அதிகமாக நம்மளோட இடைவெளி மேலே ஏறின அந்த வே வேகம் படிப்படியாக படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கு தான் மாதம் மாதம் வாங்க, முடியலையா ரெண்டு மாதம் ஒரு வாட்டிக்கு வந்து போங்க, ஐயாவோட ஆசீர்வாதத்தை எப்போவுமே மனசில் வச்சுங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா அந்த தொடர்பு மட்டும்தான் நம்மளை மேல்நிலைக்கு கொண்டு போகும். அதுதான் வந்த ஞானத்தை தக்க வச்சுக்க தெரியும். ஏன்னா இந்த ஒம்பது ஓட்டை வச்சுருக்கிறான், ஒம்பது ஓட்டையிலையும் காற்று போய் வருது. ஆனால் கடைசி நேரத்தில் ஒரு வாட்டி போகும். அது எப்படி போகும் அப்படின்னா கொட்டாவி வர மாதிரி வரும், அப்படியே துடிப்பாங்க. கடைசியில் வாய் திறக்கும், உள்ளே இருக்கிற காற்று வெளியே போயிடும்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.